இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஒரு நாலஞ்சு நாளா prajwal revanna அப்படின்ற பேரை கண்டிப்பா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அவரை பத்தின சில வீடியோலாம் வெளியாகி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம கர்நாடகா பெண்கள் எல்லாருமே இவர் மேல பயங்கர கொந்தளிப்புல இருக்காங்க. அப்படி அந்த வீடியோல என்ன இருந்துச்சு, என்ன நடந்ததுன்றத விரிவா பார்க்கலாம் வாங்க. prajwal revanna யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகாவுல அசன் தொகுதியில சிட்டிங் எம்பியா இருக்காரு. இவரோட குடும்பம் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் குடும்பம். இவரோட தாத்தா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாள் பிரதமர் தேவ்கவுடா. இவரோட அப்பாவுமே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான். இவரோட சித்தப்பா கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி தான் இவரோட சித்தப்பா. இவங்க எல்லாருமே வந்து ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இப்ப இவர் பாத்தீங்க அப்படின்னா அசன் தொகுதியில ஜேடிஎஸ் சார்பா பாஜக கூட்டணியில மறுபடியும் வந்து அந்த தொகுதியில நிக்கிறாரு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் வந்து கர்நாடகாவில இருபத்தி ஆறாம் தேதி நடந்துச்சு. அப்ப என்ன நடந்தது அப்படின்னா, இவர் வந்து பல பெண்களோட இருக்கிற சில வீடியோக்கள்லாம் வந்து கசிஞ்சு வெளியே வந்திருக்கு. இதனால அந்த நேரத்துல ரொம்பவே பரபரப்பா இருக்கு கர்நாடகாவுல. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு தேர்தல் நேரத்துல என்ன மார்பிங் செஞ்சு தப்பா வந்து வீடியோக்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு, இது யார் பண்றாங்கன்னு தெரியல, நீங்க வந்து இந்த கேஸை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் prajwal revanna அவர்களுடைய வீடியோ நிறைய வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோ வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது யார் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர் எல்லா வீடியோக்களையும் ஒரு Pendriveல போட்டு பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு போற ஒரு பொதுமக்கள் கிட்ட Pendrive கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பஸ் சீட்லயுமே போட்டிருக்காங்க, ஆட்டோ ஸ்டாண்ட்லயுமே போட்டிருக்காங்க. இப்படி எங்கெல்லாம் உங்களுக்கு வைக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துலலாம் வந்து Pendrive வச்சிருக்காங்க. போற வரவங்களாம் இந்த Pendrive எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு. இதுல prajwal revanna அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பெண்களை பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்தி இருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய பெண்களை கற்பழிக்கவும் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் பண்ணி அவர் ஒரு வீடியோவா இதை எடுத்து வச்சிருந்ததுதான் கர்நாடகாவுல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, prajwal revanna அவர்களுடைய வீட்டுல வேலை பார்த்த சமையல்கார பெண்ணு அவங்க கொடுத்த கம்ப்ளைண்டால தான் வந்து இந்த பிரச்சனை ரொம்பவே பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சது. இவங்க வந்து பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரஜ்வல் ரேவண்ணாவும் அவரோட அப்பா ரேவண்ணாவும் எனக்கு பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்தலை பண்ணாங்க, என்னை வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணாங்க, என்ன மட்டும் இல்லாம அங்க வேலை பார்க்குற கிட்டத்தட்ட ஒரு ஆறு பெண்களையுமே அவங்க அடிக்கடி வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துவாங்க, ரொம்பவே டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிக்கவே ஆரம்பிச்சது கர்நாடகாவுல. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா prajwal revanna அவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க முதல்வரா இருக்கக்கூடிய சித்தாராமையா அவர்கள் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. prajwal revanna அவர்கள் உடனடியா இந்தியாவுக்கு வந்து விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி மோடி அவர்களுக்கு ஒரு கடிதமே எழுதியிருக்காரு. இந்த பிரச்சனையால இப்ப மோடி அவர்களுமே வந்து நிறைய பேர் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி கூட்டணி கட்சியில இருக்க ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, உடனே ஒரு பிரதமரா இருந்துட்டு ஏதாவது பயங்கரமா நடவடிக்கை எடுக்காம இது கண்டு காணாத மாதிரி இருக்காரு. பெண்களை பத்தி பேசுறாரு, பெண்கள் தாலியை பத்தி பேசுறாரு, வளையல் பத்தி பேசுறாரு. ஆனா இதை வந்து ஒரு விஷயமாவே வந்து பிரதமர் அவர்கள் வந்து பார்க்கல, இதுக்கு உடனடியா பிரதமர் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையுமே வந்து பலரும் வச்சுட்டு வராங்க. இப்ப prajwal revanna அவர்களுடைய தரப்புல இருந்து அவரோட அப்பா ரேவண்ணா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரொம்பவே பழைய வீடியோ, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ வந்து ஒரு தேர்தல் நேரத்துல இப்போ ஒரு சர்ச்சையை கிளப்புறதுக்காக இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. என் பையன் வந்து வெளிநாடுலாம் எங்கும் போல, இங்க பெங்களூர்ல தான் இருக்காரு, கரெக்டா விசாரணைக்கு வந்து ஆஜராயிடுவாரு அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜேடிஎஸ் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் அப்பா மகனை ரெண்டு பேரையுமே கட்சியிலிருந்து கண்டிப்பா தூக்கியே ஆகணும், இவங்களால நம்ம கட்சியோட பேர் வந்து கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள உடனடியா தூக்கி ஆகணும்னு சொல்லி கோரிக்கை எல்லாம் வச்சிருந்தாங்க. இதுக்கு குமாரசாமி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேரையும் வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காரு, விசாரணை போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எனக்கும் இந்த விஷயத்துக்கு வந்து சம்பந்தமே கிடையாது, அது வந்து ரேவண்ணா அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த அந்த விஷயம், எனக்கும் இதுக்கும் வந்து சுத்தமா சம்பந்தமே கிடையாது. தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா தண்டனை அனுபவிப்பாங்க, கட்சி வந்து எந்த சப்போர்ட்டும் பண்ணாது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இப்ப இந்த விஷயம் தான் நாடு முழுவதும் ரொம்பவே பரபரப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எம்பி எம்எல்ஏ இவங்கள தான் போய் சந்திப்பாங்க. அப்படி பிரச்சனைன்னு வரக்கூடிய பெண்களை ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து இப்படி தவறா வந்து பயன்படுத்துறது ரொம்பவே ஒரு கேவலமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.